செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உடனடியாக அகவிலைப்படி வழங்க வேண்டும் என்று அரசு போக்குவரத்து காஞ்சிபுரம் மண்டலம் ஓய்வூதியர் நலமீட்பு சங்கம் சார்பில் கோரிக்கை. காஞ்சிபுரம் பஸ் நிலையத்தில் உள்ள போக்குவரத்து பணிமனை முன்பு அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நலமீட்பு சங்கம் காஞ்சிபுரம் மண்டலம் சார்பில் பணி ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நலமீட்பு சங்கம் காஞ்சிபுரம் மண்டல தலைவர் ஆறுமுகம், செயலாளர் துலுக்கானம், பொருளாளர் ஜீவானந்தம் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம், ஓய்வுகால பணப்பலன்கள் உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற கோரி ஆர்ப்பாட்ட முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் காஞ்சிபுரம் பணிமனை வாயில் முன்பு சங்க கொடியை ஏற்றி வைத்து பெயர் பலகையை திறந்து வைத்தனர். இந்த சிறப்பு கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படியினை உடனடியாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து காலம் தாழ்த்தி வருகிறது. நூற்றி ஆறு மாதங்களாக நிறுத்தப்பட்ட அகவிலைப்படி உயர்வினை இனியும் காலம் கடத்தாமல் வழங்க வேண்டும். அரசு துறை ஓய்வூதியர்களுக்கு அரசு இலவச காப்பீடு வசதி வழங்கியது போல் போக்குவரத்து கழக ஓய்வூதியதாரர்களுக்கு பணம் பிடித்தம் இல்லாத இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிற்கு பிறகு சேர்ந்த பணியாளர் அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஓய்வூதிய அமைப்புகளையும் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், ராம நீரள ராம நீராளன் மற்றும் ஏராளமான போக்குவரத்து தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் டாக்டர் கலைஞர் அவர்கள் அகவிலைப்படியுடன் கூடிய பென்ஷன் திட்டத்தை நமக்கு வழங்கி வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் மாதம் அரசு திடீரென்ற வழங்க வந்த பென்ஷனில் அகவிலைப்படியை நிறுத்தம் செய்துவிட்டது இந்த அரசு. அதன் தொடர்ச்சியாக நாங்கள் பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு நீதிமன்ற வழக்குகளையும் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகிறோம். நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கில் வெற்றி பெற்றோம். அரசு வந்து அந்த நீதிமன்ற வழக்குகள் பூராத்தையும் வெற்றி பெற்ற வழக்குகளை மேல்முறையீடு செய்து ரொம்ப எங்களை காலதாமதம் படுத்திக்கிட்டு வர்றாங்க. அரசு வந்து எங்களுக்கு இந்த மேல்முறையீடு செய்யாம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் பரப்புரைக்கு முன்னாடி நூறு நாளில் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இன்று வரை எந்த இதை செய்தியும் அறிவிப்பு வெளியிடவில்லை. அதற்கு பதிலாக நாங்கள் வெற்றி பெற்ற வழக்குகள் அனைத்திலையும் மேல்முறையீடு செய்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று எங்களுக்கு மேல்முறையீடு செய்து வருகிறார்கள். எனவே இந்த இந்த அகவிலைப்படியை எதிர்பார்த்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் தொழிலாளியை ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் உயிரோடு இருக்கும்போது இந்த அகவிலைப்படியை ஒரு தவணையாவது வாங்கி நாங்கள் அனுபவித்து போக வேண்டும் என்ற இந்த எதிர்பார்ப்பில் இந்த கூட்டத்தை நடத்தி வருகிறோம். கிட்டத்தட்ட வெறும் ஆறாயிரத்துக்கும் குறைவான ஓய்வூதியர்கள் பென்ஷன் இந்த விலைவாசி உயர்வான நேரத்தில் பெற்று வருகிறார்கள். எனவே அரசு உடனடியாக இந்த போராட்டங்களை நடத்த விடாமல் நல்லபடியாக எங்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுமாக கேட்டுக்கொள்கிறோம். ஓய்வூதியர் நல மீட்பு சங்கத்தின் மாநில தலைவர் டி கதிரேசன். ஓய்வூதியர்களுக்கு வழங்கி வந்த பென்ஷனில் அரசு இரண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பரில் நிறுத்திடீரென நிறுத்தம் செய்யப்பட்டது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் பரப்புரையில் ஆட்சிக்கு வந்ததும் அகவிலைப்படி வழங்குவதாக தெரிவித்தார்கள். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. நாங்கள் வழக்குகளில் நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் அரசு மேலும் மேலும் மேல்முறையீடு செய்து காலதாமதம் படுத்தி வருவதால் உடனடியாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வருகின்ற தீபாவளிக்குள் அகவிலைப்படி உயர்வை வளர்த்தி வாங்கி வழங்கிட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.